வணக்கம் ஜெயன். operation sindoor ஐந்தாவது அப்டேட் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். தாக்குதல் எப்படி எப்படி நடந்துச்சு, என்ன மாதிரியான டீடைல்ஸ், இதுக்கு பின்னாடி இருந்த வியூகம் என்ன, pakistan ஓட ரெஸ்பான்ஸ் என்ன, இதெல்லாம் நம்ம ஏற்கனவே நாலு காணொலிகளை பார்த்துருக்கோம். பார்க்காதவங்க மறக்காம போய் பாருங்க. இப்போ ஒரு இம்பார்ட்டன்ட் சப்ஜெக்ட்டுக்கு நம்ம வரோம். கடந்த ஐந்து வருடங்களா இந்தியர்களுடைய மனதுல இருக்கக்கூடிய ஒரு கவலை என்ன அப்படின்னா, china நம்மளை விட ராணுவ தொழில்நுட்பத்துல குறிப்பா ரொம்ப அட்வான்ஸ்டா போயிட்டாங்க. அவங்களுடைய சொந்த போர் விமானங்கள் இருக்கு, சொந்த இன்ஜின்ஸ் இருக்கு, சொந்த மிசைல் சிஸ்டம்ஸ் இருக்கு. ஆஹ் நம்மளை விட ட்ரோன் போன்ற பல இடங்கள்ல அவங்க அதிகமா போயிட்டாங்க அப்படின்ட்டு. நான் ஒரு கிரிட்டிக்கா என்ன சொல்லிட்டு இருந்தேன்னா, ஒரு குறிப்பிட்ட இராணுவ தளவாடம் அதோடைய பேப்பர்ல பார்க்கக்கூடிய ஸ்பெசிஃபிகேஷன்ஸு, டிஃபென்ஸ் ஷோஸ்ல பார்க்கக்கூடிய அந்த இது, டிக்டாக்ல பார்க்கக்கூடிய வீடியோஸ் அப்படின்றது வேற. அது யுத்த களத்துக்கு வரும்போது தான் அதோடைய உண்மையான திறன் என்ன அப்படின்னு தெரிய வரும்ட்டு. இப்போ china சரியான ஒரு ஒரு இதுல மாட்டிக்கிட்டாங்க, பிரச்சனை மாட்டிக்கிட்டாங்க. அன்பார்ச்சுனேட்லி இந்திய அரசாங்கம், இந்திய அரசாங்கத்தோடைய இன்ஃபர்மேஷன்ஸ் மினிஸ்ட்ரி, பிராட்காஸ்டிங் மினிஸ்ட்ரி ப்ராபகண்டா பண்ண வேண்டிய அந்த சிஸ்டம்ஸ் எதுவுமே இதை ஹைலைட் பண்ணாம போயிட்டாங்க. ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை நம்ம தவற விட்டுட்டோம். Never too late. இப்போ நினைச்சா கூட இந்திய அரசாங்கம் சர்வதேச அரங்கில இதை எடுத்துட்டு போகலாம். பட் இன்னும் அவங்க இதை பத்தி கண்டுக்காம இருக்கிறாங்க. ரொம்ப வருத்தம் அளிக்குது. அது என்ன அப்படின்றத பார்ப்போம். இந்த போர், இந்த பிரச்சனை துவங்குறதுக்கு ஒரு நான்கு நாளைக்கு முன்னாடி நீங்க நிறைய ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்க. pakistan உக்கு china அவசர அவசரமா pl 15 என்று சொல்லக்கூடிய பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச் மிசைல்ஸ், அதாவது வான்ல இருந்து வான் தாக்கக்கூடிய, இன்னொரு ஒரு விமானத்துல இருந்து இன்னொரு விமானத்தை தாக்கக்கூடிய ஏவுகணைகளை வந்து கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி அவங்க கிட்ட air defence சிஸ்டம்னு சொல்லக்கூடிய hq நைனும் கொடுத்துருக்காங்க. இந்த pl 15 சீனாவுடைய இராணுவத்தோடைய ஸ்டாக்ஸ்ல இருந்து இது வரைக்கும் அவங்க வேற நாடுகளுக்கு கொடுத்தது கிடையாது. கமர்ஷியல் வெர்ஷனா அதோட ஒரு வருஷம் கம்மியா தான் கொடுப்பாங்க. பட் தங்ககிட்ட இருந்த புதையலையே எடுத்துட்டு வந்து இப்ப pakistan உக்கு கொடுத்துட்டாங்க. இந்தியாவுடைய விமானப்படையோட கதி என்ன ஆகும், இந்திய விமானங்களோட நிலைமை என்ன ஆகும், இந்த மாதிரி பல கேள்விகள் கேட்டிருந்தீங்க. pl 15 பத்தி நம்ம டீட்டெயிலாக ஒரு வீடியோவும் போட்டிருந்தோம். இப்போ வர இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, hq nine இந்த வான் பாதுகாப்பு தடுப்பு சிஸ்டம், air defence சிஸ்டம்னு நம்ம சொல்லுவோம். இதை வந்து china எஸ் த்ரீ ஹண்ட்ரட் சிஸ்டத்துக்கு ஈக்குவல் ஆகும், அமெரிக்காவுடைய பேட்ரியாட் சிஸ்டத்துக்கு ஈக்குவல் ஆகும். பயங்கர தம்பட்டம் அடிச்சு நிறைய வீடியோ எல்லாம் போட்டிருக்காங்க. இதை pakistan ஒரு யூனிட் மூணு மில்லியன் டாலர் விலை கொடுத்து இந்த பிச்சைக்கார நாடு வாங்கி வச்சாங்க, இந்தியாவுடைய விமானங்களை வீழ்த்துறதுக்கும் இந்தியாவுடைய ஏவுகணைகளை வீழ்த்துறதுக்கும். ஸோ அடிப்படையா இந்த மிசைலோடைய கடமை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, போர் விமானங்களை நூத்தி இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலேயே கண்டுபிடிச்சு அதை சுட்டு வீழ்த்துறது. குரூயிஸ் ரக ஏவுகணைகள், பேலஸ்டிக் ரக ஏவுகணைகளை இருபத்தைந்து கிலோமீட்டருக்குள்ள கண்டுபிடிச்சு வீழ்த்துறது. அதன் பிறகு ஏரியல் டார்கெட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ட்ரோன்ஸ் போன்ற ஆள் இல்லாத விமானம், ஆர்ம்டு ட்ரோன்ஸ் போன்ற யூஏவிஸையும் சுட்டு வீழ்த்துறது. இதுக்காக தான் pakistan இவ்வளவு பெருசா வந்து வாங்கி வச்சிருந்தாங்க. இந்த எஃப் சிக்ஸ்டீன் ரக போர் விமானம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உலகத்துடைய நம்பர் ஒன் போர் விமானம். அதோட pakistan ல இருக்கக்கூடிய லாரியில கூட அதை போட்டோ போட்டு ஒட்டி வச்சு அதை கையில வரைஞ்சி வச்சிருப்பாங்க. இப்ப இந்த இடத்துல அதன் பிறகு இவங்க பாகிஸ்தானிகள் மத்தியில ரொம்ப பாப்புலரா பேசப்பட்டது இந்த ஹெச்கியூ நைன் தான். இந்திய போர் விமானம் இப்போ ரஃபேலா இல்ல மிராஜா இல்ல சுகோய் தேர்ட்டி எம்கே நமக்கு தெரியாது. பட் கெஸ் பண்ணும்போது ரஃபேல் சு தேர்ட்டி எம்கே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இந்த விமானம் எல்லை கிட்ட பறக்குது. எல்லை கிட்ட பறக்க பிறகு அதோட குறிப்பிட்ட டார்கெட்ஸை கிட்டத்தட்ட நூறு நூத்தி இருபது கிலோமீட்டர் தள்ளி ஸ்கால்ப் மீட்டியார் ரக விமா ஏவுகணைகளை வைத்து நம்ம தாக்குறோம். ஹேமர் ரக ஏவுகணைகளை வைத்து தாக்குறோம். இதுல ரொம்ப முக்கியமா கவனிக்க தவறியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா யூஏவிஸ்ன்னு சொல்லக்கூடிய ட்ரோன்ஸையும் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். pakistan ஐ இந்த தாக்குதலை நேர்ல பார்த்த ஒருத்தர், அங்க இருக்கக்கூடிய ஒரு பாகிஸ்தானி பிபிசி உருதுக்கு கொடுத்தக்கூடிய ஒரு ஊடகத்துல அந்த உருதுல பேசினதை நான் கவனிச்சிருந்தேன். அதுல முதல்ல ஒரு ட்ரோன் வந்து விழுந்துச்சு, அதுக்கப்புறம் ரெண்டாவது ஒன்று வந்து விழுந்துச்சு, மூணாவது வந்து விழுந்துச்சு அப்படின்னு சொல்ல போறது. இது எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா முசஃபராபாத்ல. ஸோ நம்ம ட்ரோன்ஸையும் யூஸ் பண்ணிருக்கிறோம், அது இராணுவத்துடையது. விமானப்படையோடைய ஏர் டு ஏர் மிசைல்ஸையும் நம்ம யூஸ் பண்ணிருக்கிறோம் அப்படின்னு தெரியுது. அப்ப இது இவ்வளவு தூரம் நூறு கிலோமீட்டர் டிராவல் பண்ணி உள்ள போகும்பொழுது இவங்களுடைய ஹெச்கியூ நைன் என்ன பண்ணிட்டு இருந்ததுதான் இப்ப மிகப்பெரிய கேள்வி. இப்போ இருக்கக்கூடிய செய்திகள் படி பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் ஒரு டெர்மினல் மிசைல் கைடன்ஸ் சிஸ்டத்தை பொருத்தப்பட்டு பயங்கர ஸ்பெக்ல பாத்தீங்கன்னா இதை விட பெஸ்ட் மிசைலே கிடையாது, பேட்ரியாட்டை விட எஸ் த்ரீ ஹண்ட்ரடை விட அதிகமான ஒரு திறன் கொண்டது அப்படின்னு. எஸ் த்ரீ ஹண்ட்ரட் காப்பி அடிச்சு இவங்க ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணாங்க, அது வேற விஷயம். இது நிஜமான ஒரு யுத்த களத்துல ஒரு பயனற்ற யூஸ்லெஸ்ஸான ஒரு சிஸ்டம் அப்படின்றது பட்ட வெளிச்சமா இது வந்து தெரிய வந்திருக்கு அப்படின்றத பாக்குறோம். இப்ப இந்த இடத்துல pakistan உக்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல் வந்திருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் பாத்தீங்கன்னா pakistan உடைய air defence சிஸ்டம் வந்து இந்தியாவோட ரொம்ப அட்வான்ஸ்டா இருந்துச்சு. பல இடங்கள்ல பல இந்திய விமானங்களை அவங்க சுட்டு வீழ்த்திருக்கிறாங்க. இதை வாங்கின பிறகு அது இன்னும் அதிகரிச்சிருச்சு அப்படின்னு பார்க்கும்பொழுது S three hundred S four hundred India வாங்கும்போது இவங்க மார்த்தட்டாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எங்க கிட்டே இருக்கு, நாங்க பாத்துக்கிறோம்ட்டு. இப்போ இந்த சிஸ்டத்து மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை பாகிஸ்தானிகளுடைய அந்த ரிட்டையர்ட் ஆஃபீசர்ஸ் குரூப்லயே கமெண்ட்ஸ் வருது, அதெல்லாம் நிறைய லீக் ஆகி நம்ம வெளில வரதை பாக்குறோம். இவங்க மனசுடைஞ்சு போயிருக்கிறாங்க. இப்ப pakistan இப்ப இந்திய விமானங்கள்ல இருந்து தன்னை காப்பாத்திக்கணும் அப்படின்னா ஒன்னு எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வாங்கணும், அதை ரஷ்யா கொடுக்காது. இல்லாட்டி பேட்ரியாட் மிசைல் சிஸ்டம் வாங்கணும், அதை அமெரிக்கா கொடுக்க செய்ய கொடுக்க செய்ய அப்படியே கொடுத்தாலும் வாங்குறதுக்கான காசு இவங்க கிட்ட கிடையாது. இவ்வளோ ஒரு காலத்துல இந்தியாவை டாமினேட் பண்ண pakistan ஏர் டிஃபென்ஸ்ன்றது இன்னைக்கு china வால மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகிருக்கு. இந்த இடத்துல இந்திய விமானங்கள் என்னென்ன பண்ணாங்க, என்ன தந்திரத்தை பயன்படுத்தினாங்க இந்த ஹெச்கியூ நைனோடைய இந்த ரேடார்ல இருந்து தப்பிச்சு அந்த மிசைல்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு அப்படின்றத ஒண்ணுன்னா பார்ப்போம். முதல்ல சுகோய் தேர்ட்டி ரக எம்கே ரக விமானம், இதோடைய ஆர்சிஆர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், அது ரொம்ப ரொம்ப கம்மியானது. ஸோ உங்களுக்கு பிரசன்ஸ் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் பெருசாக இருக்கீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ரேடாரில் ஈஸியாக மாட்டுவீங்க. ஸோ இந்த ஷூட் அண்ட் ஸ்கூட் மெத்தடை பயன்படுத்தியிருக்காங்கன்னு தோணுது. இது வந்து எல்லாமே ஒரு அனாலிசிஸ் தான். அதிகாரப்பூர்வமான மிஷன் பிரீஃபிங் வரும்போது தான் தெரியும். சில டைம் மிஷன் பிரீஃபிங்கை ரகசியம் கருதி இந்திய அரசாங்கம் கொடுக்காம கூட இருக்கலாம். ரெண்டாவது, இந்த கீழே பறக்கக்கூடிய விமானங்களை ஹெச்கியூ நைனால கண்டுபிடிக்க, அந்த ரேடாரால கண்டுபிடிக்க முடியல அப்படின்றது ஒரு ஃபேக்டாவே தெரியுது. இதுக்கு முன்னாடி பல அமெரிக்க வல்லுநர்கள் இதை பத்தி பேசியிருந்தாங்க. இது கிட்டத்தட்ட இப்போ உறுதியாகுது. அதன் பிறகு பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய ஏர்லி வார்னிங் சிஸ்டம் மற்றும் இசிஎம்னு சொல்லக்கூடிய எலக்ட்ரானிக் கவுண்டர் மெஷர்ஸ், எப்படி அந்த ஏவுகணைக்கு வரக்கூடியது இந்திய விமானம் இல்லை இந்த விமானம்னு தெரியும்னு பாத்தீங்கன்னா ரேடாரை வச்சுதான். ரேடார் தான் கண்ணு. ஸோ அந்த ரேடாரை காலி பண்றதுக்கு E C M pods, electronic counter measure pod, jamming devices நம்ம யூஸ் பண்றோம். இது எல்ஃபா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இஸ்ரேலி சிஸ்டம். ரெண்டாவது துர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய முழுவதும் இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட ஒரு ரேடார் சிஸ்டம் இது. இது ரெண்டு சிஸ்டமும், ஒன்னு நம்மளுடைய எல்ஃபா இஸ்ரேலுடைய தயாரிப்பு ஒண்ணு, இன்னொன்னு துருத்தி. துருத்தி முழுவதும் இந்தியாவில தயாரிக்கப்பட்டது. துருத்தியோடைய ரேடார் வார்னிங் சிஸ்டம், அந்த துருத்தியோட ரேடார் வார்னிங் சிஸ்டம் பேஸ் பண்ணி தான் நம்மளுடைய விமானிகளுக்கு இந்த ரேடார் இந்த டைம்ல ஆப்ரேட் பண்ணுது அப்படின்றத துல்லியமா அந்த இன்புட்டை கொடுக்குது. முதல்லயே அவங்களை அலர்ட் பண்ணிடுது. ரெண்டாவது, நூறு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கக்கூடிய நூத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரம் இருக்கக்கூடிய தூரத்துல பாவல்பூரை நம்ம ஏவுகணை வைத்து தாக்கணும். அப்ப பாவல்பூரை ஏவுகணை வைத்து தாக்கும் போது நூறு கிலோமீட்டர் மேக் டூ ஸ்பீட்ல போகும் பொழுது கிட்டத்தட்ட இருபத்தஞ்சுல இருந்து முப்பது செகண்ட் தான் இந்த ஹெச்கியூ நைன் பி ரேடாருக்கான டைம். அதுக்குள்ள ரேடார் அதை கண்டுபிடிச்சு அவங்க கமாண்ட் சென்டருக்கு சொல்லி அந்த கமாண்ட் சென்டர்ல இருக்கக்கூடிய கணினி ஏஐ அதை டிசிஷன் எடுத்து அப்ப அவங்க மிசைலை லான்ச் பண்ணணும். ஸோ கிட்டத்தட்ட இவ்வளோ க்ளோஸ் ரேஞ்சில் போய் ஃபயர் பண்ணும்போது அதை தடுக்கக்கூடிய கேப்பபிலிட்டி ஹெச்கியூ நைனுக்கு இல்லை அப்படின்றது ரொம்ப தெள்ளந்தெளிவா தெரியுது இதுல. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு hq nine B ரக ஏவுகணைகள் சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல் சாம்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதை அவங்க ஃபயர் பண்ணியிருக்கிறாங்க. ஒன்று கூட சூ தேர்ட்டி ஃபைவ்ல வந்து விழல. இதோட பெஸ்ட் ஹைலைட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க ஜேஎஃப் செவன்டீன் ரக விமானத்தை வச்சு பயன்படுத்திய இவங்க மிகவும் இந்தியாவை அச்சுறுத்த போகுது, இந்திய விமானப்படையே காலி பண்ண அளவுக்கு பலம் உடையதுன்னு சொல்லக்கூடிய pl 15 ரக பிவிஆர்எம்ஸ் கிட்டத்தட்ட இருநூறுல இருந்து இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் ரேஞ்ச் கிளைம் பண்ணாங்க. மேக் த்ரீ அளவுக்கான ஸ்பீடை கெயின் பண்ணாங்க. இது pl 15 ஒரு கம்ப்ளீட் யூனிட், அது வெடிக்காம அப்படியே வந்து ராஜஸ்தான்ல விழுந்திருக்குது. இன்னொன்னு வெடிச்சு வந்து விழுந்திருக்கு. அந்த வெடிக்காம விழுந்ததை இப்போ இந்தியாவுடைய விமானப்படை அதை கைப்பற்றியிருக்காங்க. நிச்சயமா இது டிஆர்டிஓக்கு கொடுக்கப்படும். டிஆர்டிஓக்கு பிறகு நம்மளுடைய நட்பு நாடுகளாக இருக்கக்கூடிய அமெரிக்கா, தாய்வான் போன்ற நாடுகள் இந்த pl 15 அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு இதுல கட்டிங் எட்ஜ் டெக்னாலஜி என்ன இருக்கு, இதுல வல்னரபிலிட்டிஸ் என்ன இருக்கு அப்படின்றத துல்லியமா ஐடென்டிஃபை பண்ணி அடிக்க போறாங்க அப்படின்றதான் பாக்குறோம். ஸோ ஒரு போர் சூழல்ல நம்ம வெறும் இந்தியா pakistan பிரச்சனைன்னு இதை பார்க்காம கொஞ்சம் மேல போய் ஒரு ஹெலிகாப்டர் வியூல பார்த்தோம் அப்படின்ற போது china வுடைய ஜேஎஃப் செவன்டீன் ரக விமானம், china வுடைய air defence சிஸ்டமான ஹெச்கியூ நைன், china வுடைய பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச் மிசைல் பிவிஆர்எம் ஆன pl 15, இதுல மூணுல ரெண்டு கண்டிப்பா தோத்துருக்குது அப்படின்றது தெரியும். இது தோக்காம இருந்ததுன்னா இப்ப pakistan உடைய பிரதமர் அவங்க நாட்டுக்கு கொடுக்குற உரையில அவர் சொல்லியிருக்கிறது ஐம்பது போர் விமானங்கள் ஒரே நேரத்துல இந்தியாவில இருந்து நம்மளை தாக்கிறதுக்கு வந்தாங்க அப்படின்ட்டு. ஐம்பது போர் விமானங்கள் உங்களை நோக்கி வருது. உங்களுடைய hq 9b நூத்தி எண்பதுன்னு நாங்க சொல்லிட்டு இருந்த போது இல்ல இல்ல இது இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி போய் தள்ளி போய் தாக்கும் அப்படின்னா நீங்க இந்திய எல்லைக்கு அருகிலே வந்து இந்திய விமானங்களை வர விட்டுருக்க கூடாது. கண்டிப்பா ஒரு பத்து விமானத்தையாவது நீங்க சுட்டு வீழ்த்திருக்கணும். ஆனா அந்த மாதிரியான எந்த மாதிரியான நிகழ்வுமே நடக்காது. இப்ப இந்த A D system, air defence system ஏன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னா, நான் என்னுடைய துப்பாக்கி எடுக்கிறேன், சண்டைக்கு போறேன், எனக்கு என்னுடைய நெஞ்சு பகுதி, வயிற்று பகுதி, என்னோட உயிரை காப்பாற்றக்கூடியது நான் போட்டிருக்கக்கூடிய புல்லட் ப்ரூஃப், அப்புறம் நான் போட்டிருக்கக்கூடிய புல்லட் ப்ரூஃப் ஹெல்மெட். இதுல எனக்கு என்ன இருக்கு, என்னுடைய மனசுக்குள்ள இருக்கக்கூடிய தைரியம், ஒரு நிம்மதி என்னன்னா, இதை தொலைச்சி என்னுடைய உடலுக்குள்ள போகாது, எனக்கு உயிர் போகாது அப்படின்னு தான். அதே தான் air defence சிஸ்டமும். இப்ப இந்த air defence சிஸ்டமை பெனிட்ரேட் பண்ணி நம்மளுடைய இந்தியாவுடைய ஏவுகணைகள் உள்ள போகுது அப்படின்னா நாளைக்கு இவங்களுடைய சோகால்டு நியூக்ளியர் வெப்பன்ஸ் இதை சுத்தி இந்த hq நைனா வச்சிருக்கிறாங்க, கராச்சி துறைமுகத்துல வச்சிருக்காங்க. எந்த லட்சணத்துல எந்த நிம்மதியில இவங்க வந்து அந்த சிஸ்டம் ஆன் பண்ணி விட்டுட்டு இவங்க தூங்க போக முடியும் அப்படின்ற கேள்வியை பாருங்க. ரெண்டாவது, இதுல உச்சபட்ச காமெடி என்ன அப்படின்னா, அவசர அவசரமா இந்த மீடியா நரேட்டிவ்ல இந்த அரசாங்கம் பண்ணக்கூடிய வேலை அப்படின்றது ரொம்ப கவலையா இருக்கு. மீடியா நரேட்டிவை இவங்களால கண்ட்ரோலும் பண்ண முடியல, இந்த மாதிரியான முக்கியமான நியூஸை ப்ராபகேட்டும் பண்ண முடியல. ரொம்ப ரொம்ப வீக்கா இருக்காங்க. இதை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு. ஏன்னா இந்த hq நைனை எந்தெந்த நாடுகள் வாங்கியிருக்காங்கன்னு பாருங்க. Morocco, Egypt, Turkmenistan, Uzbekistan, Iran, Algeria, அதன் பிறகு செர்பியா மற்றும் துருக்கி இப்ப வாங்குறதுக்கு வெயிட்டிங் லிஸ்ட் இருக்காங்க. இது அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு உலகத்துல இருக்கக்கூடிய அமெரிக்க ஊடகங்கள், நீங்க எல்லா ஊடகங்களுக்கும் செலவு பண்ணியாவது உலகத்துக்கு இதை தெரிவிச்சீங்கன்னா china வுடைய ஆயுத வியாபாரம் அப்படின்றது படுக்கை நிலைமைக்கு வந்துடும். இனிமே இவங்களை நம்பி யாரும் வாங்க மாட்டாங்க. உளவியல் ரீதியா இது ஒரு மிகப்பெரிய பூஸ்டர் china வுடைய பதிமூணு எதிரி நாடுகள், அண்டை நாடுகளுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பட் காலையில இருந்து நானும் எல்லா செய்திகளும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வரேன். யாருமே இதை பத்தி பெரிய லெவல்ல பேசல. நெட்ல இருக்கக்கூடிய நல்ல எக்ஸ்பர்ட்ஸ், ஓப்பன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸ்ல இருக்கவங்க தான் சில பேர் இதை பத்தி பேசியிருக்கிறாங்க. ஸோ china வுடைய ஃபேன்ஸு, சீனாவுடைய விசிறிகள், நாங்கள் ஷங்காய் போனோம், பீஜிங் போனோம், நம்மளோட முப்பது வருடம் முன்னாடி இருக்கிறாங்க. நிச்சயமா அவங்க நகரங்கள் நம்மளோட நகரங்களோட சுத்தமானது, ரொம்ப நவீனமானது, அவங்களுடைய தொழில்நுட்பத்துல பஞ்சமே கிடையாது. ஆனா இராணுவ தொழில்நுட்பம் அப்படின்னு வரும்போது யுத்த களத்துல இவங்க நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸை வச்சிருக்காங்க. என்ன நிலைமை இருக்குன்னு பாருங்க. ரெண்டாவது, இந்தியா யூஸ் பண்ண uav ட்ரோன்ஸ் வச்சு நடத்தப்பட்ட தாக்குதல். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு எக்ஸ்பதிவுல போடும்போது என்னை எள்ளி நகையாடாதவங்க கிடையாது. இந்தியாவுக்கும் ட்ரோனுக்கும் என்ன சம்பந்தம்? நம்ம ட்ரோன் வாங்கி பார்க்க விட்டு இதுல கல்யாணத்துல போட்டோ எடுக்கிறதுக்கும் டிக்டாக் வீடியோ பண்றது தான் லாய்க்கின்னாங்க. மேக் இன் இந்தியா, நம்மளுடைய இம்போர்ட் மாடல் ரெண்டுத்தையும் பயன்படுத்தி இன்னைக்கு ட்ரோன் மூலியமா ஒரு தாக்குதலை உக்ரைன்ல கத்துக்கிட்ட பாடத்தை வச்சு இந்தியா தாக்குதல் நடத்தியிருக்கு. நம்மளுடைய ராணுவம் அப்டேட்டா இருக்கு. நம்மளுடைய புது புது முயற்சிகள் வெற்றி பெறதை பார்க்கும்போது நல்லா இருக்கு. ஆனா ப்ராபகண்டா வார்ஃபேர்ல நம்ம மிகப்பெரிய லெவல்ல தோத்துட்டு இருக்கோம் அப்படின்னு பார்க்கும்போது அது ரொம்ப கவலையா இருக்கு. நன்றி, வணக்கம், ஜெய்.